வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் பொரியல், வறுவல், மீன் வறுவல். தள்ளி வைப்பா சர்மி கேமராவை.
ஆ ஓகேம்மா ஓகேம்மா.
மீன் வறுவல், ஒயிட் ரைஸ் சாப்பாடு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் போன இடத்துல விழுந்துட்டார் நண்பர்களே. கை ஜவ்வுங்கனக்குள்ளே கிழிஞ்சிருச்சு சோல்டரில், சாப்பிட முடியாது. இந்த உட்காந்துருக்காரு. இப்போ நான் தான் சாப்பாடை ஊட்டி விடணும். யோ உட்காரு சாப்பிடியா.
கையை அசைக்கவே முடியலையா? செம்மையா ரெடி ஆகுது.
ரெடி ஆயிடுச்சு.
சர்மி அம்மா கிட்ட அப்பா பக்கத்து காமியா, வீடியோவை ஏன் சைடு காமிங்க?
இந்தா உட்காந்துருக்காரு.
அப்போ நண்பர்களே, உடம்பு கொஞ்சம் முடியல நண்பர்களே, ஒரு வாரமாகவே. சுட சுட சோறு போடாத வீடியோடா சூடா.
இங்க பாரு, சாப்பாடு சூடாக சாப்பாடு போட்டுட்ருக்கேன் நண்பர்களே.
சூடா எங்க அம்மா மீன் பொரிப்பாங்களே, நான் ஊட்டி விடுறேன்ப்பா.
இல்லைடா அம்மா, அப்பாவுக்கு முடியலடா. ஏம்மா ஆற வட்டி ஊட்டி விடுங்க. அந்த கோவம் இந்த கோவம்னு காட்டிடாங்க கையில்.
மீன் குழம்பு நண்பர்களே.
மீன் குழம்பு நண்பர்களே.
போதும் போதும் போதும்மா.
மீனை
ஒரே ஒரு மீன் மட்டும் போடு போதும்.
மண்டை மீன் போடுமா?
வாய் சாப்பிட முடியல,
மண்டை வேணாம்ப்பா.
மண்டை இல்லை,
மண்டையெல்லாம் போடணும்.
ஆ போதும்ப்பா போதும்ப்பா, போதும் போதும்
மண்டை குட்டி மண்டை கூட போடுமா?
போதும் போதும்
குட்டி மண்டை வேணுமாப்பா?
போதும் போதும். நண்பர்களே, இந்த அந்த வாரம் அதை எடுப்பா, பொரிச்ச மீன் எடுப்பா.
பொரிச்ச மீன்
நல்லா வெந்துருச்சா?
ஆகா ஆஹா ஆஹா.
வாடா வாடா. ஓகே சூப்பர். போதும் போதும்ப்பா. ஏம்மா போதும் போதும், ஒன்று போதும், ஒன்று போதும்.
ஒன்று போதுமா?
ஏ வேணாம்,
யார் உனக்கு வைக்கிறதே?
யார் உன்னை வைக்கிறதா பத்தியா நண்பர்களே?
திருப்பி தானே போட்டோம்.
ஆமா கத்துற ஒரு மீனுக்கு மேல உனக்கு கிடையாதுயா.
சரி சரி, போதும் போதும் போதும். Okay okay.
எங்க அப்பாவுக்கு இன்னொரு மீன் வைமா.
கொலஸ்ட்ரால்
ஏய் பசிக்குதுடி.
இருக்கு, ப்ரெஷர் இருக்கு. இன்னொரு மீன் வேணுமா? இன்னொரு மீன்
சரி பாவம் அப்பா கொடுங்க.
ஒன்பது ஒன்று ரெண்டா.
ஏய் என்னைய வீடியோவில் காமிங்க.
என்ன வீடியோவில் காமிக்க மாட்டேங்க. அதான்
குக்கிங் தானே மெயின்.
ஒரு மனுஷனுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா எல்லா வேலையும் பண்ணுவீங்க நீங்கள்.
எல்லா வேலையும் பண்ணுவோம். உனக்கு தானே சாப்பாடு போட்டுட்ருக்கோம்.
நண்பர்களே, இந்த கை அடிபட்டு போச்சு நண்பர்களே.
ஆ
இப்போ தான் போய் ஹாஸ்பிட்டல் செக் பண்ணிட்டு வந்தேன். ஜவ்வு கிழிஞ்சு வச்சு நண்பர்களே. ஜவ்வு இப்படி இருந்தா விலைக்கு விலை கையை விடு. இந்த கையை இதுக்கு மேலே தூக்க முடியல நண்பர்களே. சாப்பிட முடியல நண்பர்களே. ரொம்ப வேதனையாக இருக்குது நண்பர்களே. ஏன்னா பிள்ளை தான் காலையில் கூழ் கரைச்சி விட்டுச்சு. ஏப்பா இப்போ
கூழ் கூழ் வேற, கூழ் வேற.
ஐஸ் கட்டி வச்சு விட்டேன் நண்பர்களே. நான்
அதாவது நண்பர்களே, நம்ம பெற்றாலும் பெண் பிள்ளைகள் பெக்கணும், கல்யாணம் பண்ணாலும் ஒரு பெண் பிள்ளையை கல்யாணம் பண்ணணும். அது மாதிரி அவங்க வந்து நமக்கு எப்பயுமே ஊட்டி விடுற தெய்வங்கள் தான் நான் பெண்கள்னு நினைப்பேன் நண்பர்களே.
டைலாக் பத்தலை.
மற்றவங்களே இல்லாமா நீ என் தங்க பிள்ளைடா என் சாமி. உனக்கு ஹேர் ஸ்டைல் செம்மையாக இருக்கடா. அங்கே ஒரு அப்துல் கலாம் மாதிரி இருப்ப.
அது எங்க எங்கிட்ட காமி,
சூடாக விடாதா
அது எங்கிட்ட காமி வீடியோல.
ஏய்,
அது
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் பார்த்துக்கிறேன் ஃபஸ்ட்டு.
கொண்டு விட்டேடி. கண்டன்லேயே இது இல்லையடி. ஷோ கடவுளே. ஏம்மா இரு சுடுதுடா. அவள் மொதல் மது கூட்டு இதே
அந்த மனசுதான் அது
அந்த மனசுதான் மதுவுக்கு. அதுதான் பெத்த பிள்ளைக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசத்தை பார்த்தீங்களா? என் பெத்தவளை என் பெத்தவளை என் சாமி. ஒழுங்கா ஊட்டியா மாட்டியா?
இல்லை டேஸ்ட்டு சரியாக தெரியல, நாக்கில் ஒட்டலை.
அப்படியே அபுக்குன்னு வாயில படணும்.
குழம்பு இன்னும் கொஞ்சம் ஊற்றவா?
போதும்டி,
ம், டேஸ்ட் நாக்கில் ஒட்டலையே, ஒட்டாத மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்சம் நான் பார்த்துக்கிறேன்.
உனக்கு போட்டியா இல்லை எங்க அப்பாவுக்கு போட்டியா?
நல்லா கேளுடா.
இதாப்பா
சுடுது நண்பர்களே.
சுடினா நீ தான் சாப்பிடுவியா?
சரி விடு விடு. அப்போ பண்ண ஆளும் பண்ணாம
சுடுதுன்னு கப்பு கப்புன்னு அடிச்சுக்கிட்டு சுடுது சுடுதுன்னு.
நமக்கு உடம்பு சரியில்லை, நம்ம சரியானோன்னு நம்ம வேலையை காட்டுவோம்.
வாய் வச்சுனா ஒரு வாய் சோறும் கிடைக்காது, ஞாபகத்தில் வச்சுக்க. சரி பாவம் பொழைச்சிப்போ.
பொழைச்சு போனா ஊட்டி விடுவியா?
தங்க பிள்ளைக்கு ஊற்றி
நீ சாப்பிடுப்பா, உனக்கு தான்ப்பா போட்டது.
இல்லை சார், நீ சாப்பிட போகுது.
நீ சாப்பிடுப்பா.
நீ அப்படி நைஸாக தப்பிக்க பார்க்காத, ஊட்டி விடு. நண்பர்களே, தலைவன் தலைவி படம் சூப்பராக இருக்கான் கேள்விப்பட்டேன். நான் என்ன போல கை சரியாகனால, ஏன்னா கூட்டமாக இருக்கு, இடிச்சுட்டாங்கன்னா இன்னும் போயிடுச்சு, புண்ணு ஆயிடும். ஏய் ஒரு ரூபாய் வச்சுக்கடா. பற்றி என்ன சாப்பிட்டாங்க? தோசையா என்ன சாப்பிட்டா?
தோசை சாப்பிட்டா
தோசை இப்போதே சாப்பிட்டுச்சாம் அது.
உனக்கு தண்ணி இருக்கா?
சரி கை வர எப்படி வலிக்குது நண்பர்களே. ஷூட்டிங்கில் ஓடுறவங்க விழுந்து. ஏ ஏண்டி ஒழுக்கமயிரா உண்ண விட்டுட்டு போய் நீ மூளை.
உலக சாப்பிடியா? என்ன ஊட்டிக்கிட்டு இருக்கும்போது என்ன?
தொண்டை குழி வரைக்கும் தள்ளிதான் எங்க அம்மா கை
ஆ
சரி பாவம் உள்ள முழுங்குறது.
எடுக்கிறாங்க. தொண்டையெல்லாம் இருக்கு, தொண்டையெல்லாம் நல்லாதான் இருக்கு.
முழுங்குறதுக்கு கஷ்டமா இருக்கும் மீன்.
எத்தியாடா எப்படி பண்ணுறா கேட்க மாட்டியாடா?
ஆ
பா மீச்சப்பா ஒட்டி இருக்குப்பா.
அது மது அடிமது.
அவன் என்ன இப்படி பண்ணுறா கேட்க மாட்டியா?
நீ சரியான சரியான ஆளா இருந்தா என்ன கையை மட்டும் தூக்கிறியா பார்ப்போம்.
கிளிப்பு.
என் தலையை தொடியா பார்ப்போம்.
அதுதானே முடியலன்னு உங்களை ஊட்ட சொல்லி கெஞ்சுறாங்க.
என் தலையை தொடியா பார்ப்போம். வாய் பேசுற.
நீ கையறு கையறு
ஏய் ரிஸ்க் எடுக்கக்கூடாது, ரிஸ்க் எடுக்கக்கூடாது.
கையறு.
ரிஸ்க் எடுக்கிறதா நம்மளுக்கு ரெஸ்ட் சார்.
இன்னும் கொஞ்சம் ஜவ்வாயிரும் அப்புறம்.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
என் தலையை தொட்டுருவியா?
ஏன் தலை என்ன தள்ளி தள்ளி போகுது? அப்படிலாம் பண்ணக்கூடாது.
வா நண்பர்களே, உள்ள முள்ளு உள்ள முள்ளு மாதிரி இருக்கு நண்பர்களே.
அதெல்லாம் தூக்கக்கூடாதே. என்ன சொல்லியிருக்காரு டாக்டரு? ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, இறக்கு கீழே.
அப்பா கீழே இறக்குப்பா.
இரு,
ஸ்ட்ரெயின் பண்ணாத,
அம்மா அப்பாவுக்கு முள் இல்லாம ஊட்டி விடுமா.
நான் எங்கடி ஸ்டைல் பண்ணேன்?
ஸ்ட்ரெயின் பண்ணாதே, ஸ்ட்ரெயின் பண்ணாத.
அப்பா செம்ம வழியாக இருக்கு.
அனகொண்டா அனகொண்டா வாயை திறக்கணும், திறக்கலாம் திறக்கலாம்.
ரசிகரி வேகமாக விட்றி.
ஏய் உங்க அப்பா வந்து சொல்லுது.
வேகமா சுட சுட அள்ளி போடவா?
அப்போ பாருடா அசி அப்படி சொல்றா.
நீதான் அனகுண்டா போ.
அந்த மனசு தாயா மதுவுக்கு.
உங்க அப்பா அண்டா குண்டாவா?
ஓ நீதான் அண்டா குண்டா.
என் முள்ள எனக்கு என்னைக்கு விட்டு கொடுச்சா?
கொஞ்சம் நிறையாத்தையும் எடுத்து ஊட்டினா என்ன?
இதுக்கு மேல எங்கிட்ட நிறையா விட்ட?
அதே கை அம்மா அந்த அன்னைக்கு இருக்குல்ல, பாவம்.
இதுக்கு மேல எங்கிட்டியா நிறையா விட்ட? சுட்டு வேற பொசுக்குது. அவனுக்கு மீனுக்கு வேற அப்படின்னு வாய் ஆடுறாரு வேற வாரு.
அம்மா அம்மி இங்க பாத்தியா எங்க அப்பா முள்ளு இருக்கு.
முள்ள எடுத்து ஊட்டுங்க.
முள்ளு வயிற்றுக்குள்ள போச்சு இதா பண்ணுவா. நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவ.
மிதக்கு ஊட்டி விடு.
நான் தானே இப்போ கூட்டிகிட்டு போனேன், நீயா
உனக்கு வேணாமாடா?
எங்க அப்பா தானே.
கூட்டிகிட்டு போன?
வண்டி ஓட்டுனது யாரு?
நீ சார்
வண்டி ஓட்டி உன்னை பின்னாடி உட்காந்து சுமந்துட்டு போனது யாருமா?
மீன் ஊட்டி விடு. மீன் மது மீன் மீன் அப்புறம் சாப்பிட்றடா பொறிக்க விட்டியே. இதை கூட ஊட்டி விடு. ம் அப்புறம் திருப்பி போ.
ஓ
அது நான் வச்சிருக்கேன், திருப்பிட்டு வாடி. ஏ அதை எடுப்பா, வெந்துச்சா எடு.
நீதாமா நீதாமா.
வேணாம் வேணாம் மது, அம்மா வரட்டும், அம்மா வரட்டும்டா. இது விட்டு கருமையை மத பத்தியாய மக விட்டுது.
இங்க வாங்க காமிங்க.
எங்க அந்த அதிசயத்தை பார்ப்போம். ஆக
2 நாளாக சாப்பிட, 3 நாளாக ஆகும்டா. கூட ஆமாடா. எனக்கு பொரிச்ச மீன் கொஞ்சம் ஒரு ரூபாய் ஊட்டி விடு.
அது சும்மா பார்க்கறதுக்குதே, திங்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம்ல.
பார்க்குறது தானே.
பொழைச்சு போ.
எல்லாம் பொழைச்சுப்போ பொழைச்சு போனதே வாயில போகுதே ஒழிஞ்சு பாசமா போக மாட்டேங்குது.
அமைதியாக 2 மணி நாளைக்கு எதுவும் பேசாத.
குழந்தைய எடுத்து போட்டு புடுவேன்.
2 மணி நாளைக்கு எதுவும் பேசாத, சோறு ஊட்ட மாட்டா அப்புறம்.
கரண்டி எடுத்து போட்டுருவோம்ல பாத்தியா?
அம்மா சும்மாறா.
சோறு வேணுமா வேணாமா?
வேணாம், எங்க அப்பா கூட்டி விடு.
சூப்பராக இருக்குது குழம்பு, செம்ம டேஸ்டாக இருக்குது. உண்மையிலேயே நம்ம கையில் பணம் சாப்பிட்ற மாதிரி வராது நண்பர்களே. சொல்கிறேன்.
சரி சரி
பா, கிடைக்கிற ரெண்டு வாயும் கிடைக்காம போயிடாமப்பா.
சரி சரி.
இதோட எங்க அப்பா கூட்டிட்டு இருக்கு.
முள்ளு முள்ளு விடாரு.
அம்மா
முள்ளு பார்த்துன்னு தெரியாதா உனக்கு?
அது மெல்லும் போது தெரியலடா.
இன்னும் சோறு வருது பசியில்.
போட்டு போட்டு
அளவு சாப்பாடு ஒரு நேரம்.
அளவு சாப்பாடா? வினையாக இருக்குது. சரி போதும் எனக்கு. ஆமாம், உடம்பு வேறு என்னடா போச்சு. தோலை வேணாம் சாமி.
தோல் மீனில் வந்து தோல் தான் டேஸ்ட்டு. நான் ஏன் போயிருக்கேன்? மீன் தோல் சாப்பிட்டேன்னா உன் தோலுக்கு நல்லதுயா, உன் ஸ்கின்னுக்கு. அது தெரியுமே தெரியாத. வாய் எப்படியெல்லாம் திறந்தா எப்படி ஊட்ட முடியாது பாரு.
இதுக்கு தான் நண்பர்களே பெண்களை கல்யாணம் பண்ண முடியாது. இந்த மாதிரி உதவி பண்ணுவாங்க உண்மையிலேயே. நீங்கள் நல்ல பெண்களை கல்யாணம் பண்ணுங்கள்.
நல்லா எங்க அப்பாவுக்கு மீன்
வீடியோ போட்டு ஒரு 3-4 நாளாச்சு உடம்பு சரியில்லை போல. சத்தியமாக கை தூக்க முடியல, நம்ப மாட்டீங்க.
என்னென்ன தூக்கி காமிக்கவா நண்பர்களே?
ஏய்
சும்மா லைட்டாக ஒரு தடவை, அப்பதான் என்ன நம்புவாங்க.
டக்கு டக்குன்னு ஊட்டி பசிக்கிறே.
அப்புறம் மெதுவா பொறுமையா பொறுமையான்னு ஊத்துனா.
மதுதான் மதுதான்
முள்ளை எடுத்து ஊட்டுங்கன்றீங்க.
அப்பா உனக்கு அப்பா ஃபர்ஸ்ட் சாப்பிடுப்பா.
இல்லை ஒரு வாய் மீன் மீன்.
தங்க பிள்ளை உண்மையிலேயே. எங்கள் மது மாதிரிலாம் ஒரு பிள்ளை
எனக்கும் என்ன முள்ளோட ஊட்டி விடுறா.
என் சாமி.
துப்பு துப்பு கீழே துப்பு முள்ள.
அப்போ சர்மி வந்து தொல்லையா?
ஆ ஐயோ இல்லை கேமரா இருக்கா?
மது வந்து பிள்ளை, சர்மி வந்து தொல்லை.
நீ தாண்டி தொல்லை, நீ தாண்டி தொல்லை பிள்ளை. சரி நீ தான் பொண்டாட்டிடி.
இல்ல
சோறு வேணுமா வேணாமா?
இங்க பாருப்பா.
அம்மா
அது வருது, நான் என்ன பண்ணேன்?
நான் பார்த்து
அம்மா
வேணுக்குள்ளே முள்ள தேடி தேடி விட்டுறீங்களோ?
போய் இப்படியே.
இல்லை இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் சோறு, இல்லை சோறு இன்னும் கொஞ்சம், இல்லை ஒரு கரண்டி, இன்னும் ஒரு கரண்டி போட்டுவாங்க.
வேணாம் வேணாம், போதும் போதும்.
ம்
பாசமாக அக்கறையாக இருக்கா?
பா பாசம் இல்லப்பா, நான் உன்கிட்ட சொல்றேன்ப்பா, பாசம் இல்ல.
நடிப்பு.
மீனை போட்டுட்டு வந்து அதுல முள்ளோட முள்ளோட எடுத்து எடுத்து ஊட்டி விட்டுருப்பா.
அதுல முள்ளோட எடுத்து எடுத்து ஊட்டணும். அதான்
நம்பாதப்பா நீயே.
இல்லை ஒரு கரண்டி போட்டு வரேன். பாவம் வந்து
காட்டு காட்டு, எத்தனை ஒரு கரண்டி போதும்.
ஒரு கரண்டி தான், அதுக்கு மேலெல்லாம் கிடையாது உனக்கு.
போதும் போதும் போதும்.
எங்க அப்பாவுக்கு மீன் வை.
ஏய் மீன் வேணாம், வெறும் குழம்பு போதும் போதும் போதும்.
அம்மா அம்மா மீன் வை.
வேணாம் சார், வேணாம்டா வேணாம்டா.
இங்க மீன் வேற செமையா வெந்துகிட்டு இருக்கு.
நான் பெத்த மகளே போதும் முடியும் சாமி. இந்த ஜென்ம பிரதிபலனை அடைஞ்சிட்டேன் என் தங்க பிள்ளைகள்ட்டு. ஒரு பிள்ளை கேமரா, ஒரு பிள்ளையும் கூட வந்து சப்போர்ட்டு, ஒரு பிள்ளைங்கிட்டு தங்க பிள்ளை ஊட்டுது, சி பொண்டாட்டி ஊட்டுறா, எங்கள் ஆத்தாங்கிட்ட படம் தூங்குது. அம்மா
ஓய்,
அப்பத்தா சாப்பிடலையா?
ஏய் வேணாம்டி வேணாம்டி, எனக்கு தோல் வேணாம்டி. ஏய் வேணாம்டி, பெரிய தோல் பறிக்கையார் பாருங்க, பெரிய தோல் பறிக்கையார் பாருங்க, தோல் பறிக்கி சுட சுட அப்படி ஊட்டா எப்படி தேன் சாப்பிட முடியும்?
அப்பத்தா உன்னை ஏதோ சுத்தா பண்ணிக்கிட்டு இருக்க.
அப்போ பெணர் எங்களுக்கு எப்படி இருக்கும்?
எனக்கு ரொம்ப கால் வலிக்குது நண்பர்களே.
என்ன சொல்ற? என்னது
எனக்கு ரொம்ப கால் வலிக்குது நண்பர்களே.
கை வலிக்குதா? எதுக்கு
கால்
கால்
கால் வலிக்குது.
கால்
வலிக்குது நண்பர்களே.
கால் வலி? என் தங்கம் இங்கே உட்கார, அப்பாட உட்காரான். முதல்ல உட்காரணும் தானே, ஏறி உட்காரு. ஏம்மா கை வலிக்கிறா,
ஓகே,
ஏறி உட்காரு நீயே. அப்பா வலிக்கு இங்கே உட்காரு, இந்த சேரில் எப்பயும் போல் பொறுத்தர உட்காருவ. ஓகேவா?
சோஃபால ஏறி உட்கார்ற மாதிரி காலை போட்டு ஏறி உட்காந்துருவாரு.
முடிவெட்டு எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குல்ல சாமி?
ம்.
அடி ஊட்டினா எவ்வளோ பேர் சொன்னால் சாப்பிடுவேன். அப்பா
நீ தானே சொல்ற எவ்வளோ சூடாக இருந்தாலும் சாப்பிடுவேன்னு. ஊதிக்கிட்டு இருக்கல அவசரம். எவ்வளோ சூடாக இருந்தாலும் சாப்பிடுவாராம்.
அதுக்கு அதுக்கு இப்படி ஊட்டி விடுயோ.
அப்படியா? கேள்றா, நல்லா கேள்றா. எச்சி கிச்சி துப்பாரி உப்பு உப்புன்னு ஊதி எவ்வாறு சி சோறே எனக்கு வேணாம், ஸ்ப்ரே அடிச்சு விட்றா.
ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏய்
கையே உள்ள போகுது.
அண்டா வாய்க்குள்ள கையை விட்டு
உண்மையிலே சுட சுட அள்ளி எரியணும். எனக்கெல்லாம் அதான் பிடிக்கும். சும்மா வச்சுக்கிட்டேலாம் இருக்க பிடிக்காது நண்பர்களே.
அள்ளி எரிஞ்சிருவோமா நண்பர்களே. என் கையை சுட்டாலும் பரவாயில்ல. ஐயோ, என் கையை சுட்டாலும்
ஏய் இருடி, ரொம்ப சூடாக இருடி.
ரொம்ப சுட
பரவாயில்ல.
ஏய் இருப்பா. எங்க அம்மா எங்க அப்பாவுக்கு நல்லா ஊறி ஊட்டுமா.
ஊறி விட்டவா நான் நண்டா
ஊறி ஓட்டுது.
ஆமா, நான் தாண்டி குட்டி நண்டு, பெரிய நண்டு, பெரிய நண்டு.
உங்கள் அப்பாவுக்கு ஊறி ஊறி விட்ட பெரிய
பேசாம அடிச்சு போடுவேன் நான் போனோன்னா. அப்பா உன்னை என்ன காப்பாற்ற முடியுமா? எனக்கு வேணாம் அப்படி மீன்
அப்பா அப்பா என்ன அம்மா.
வாங்கி மீன் வாங்கி மீன் முள் இருந்தால் பார்த்துட்டா சாமி.
இல்லை மீன் முள்.
இங்கிட்டு மீன் வேற என் மேல வெடிக்குது. என் மேல மீனுக்கு என்ன கோவம்னு தெரியல.
தக்காளி எடுத்துரு.
தக்காளியெல்லாம் சாப்பிட்றதுக்கு தானே போடுறது. தக்காளி எடுத்துருடா.
முள்ளெல்லாம் இருக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. சுட சுட அப்படி ஒரு டேஸ்ட் உண்மையிலே செம்மையாக இருக்குது குழம்பு இன்னைக்கு.
வச்சது யார் யா?
என் பொண்டாட்டில.
உங்கள் அம்மா வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா?
ஏய், அம்மா பற்றி பேச நல்லா பார்ப்பான்.
ஏன் இருக்குமா இவ்வளோ டேஸ்ட்டா?
பத்தியாடா, அப்பத்தா பற்றி பேசுகிறா.
ம்.
கேட்குறேன் கேட்குறேன்.
அப்பத்தா இப்போ சூப்பராக சொல்லு.
இடிக்குது.
அம்மா நான் பேசுகிற பேச்சு இடிக்கிறா உதட்டில் நீ. நான் பேசாமல் இருக்கப்போ தான் இடிக்கிறா உதட்டில். உங்கள் அம்மா வச்சா அப்படி வைக்க மாட்டேங்கிற நீ. அரை லூசுகளோட அம்மாவை பற்றி நான் ஒரு வையுதுன்றே கண்டுக்கிற மாட்டேன். ஐயோ இல்லை, அவளுக்கு ஏற்றாலே அமைஞ்சிருக்கு.
நான் தான் எங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட்டு.
ம் தேங்க்ஸ்மா, நல்லா இருப்பா. Thanks அம்மாவுக்கு.
ஓப்பா. ஹாய் நண்பர்களே.
நண்பர்களே,
பாய்.
ரெண்டு தட்டு சோறு சாப்பிட்டு முடிச்சிட்டாரு நண்பர்களே, பார்த்துக்கோங்க.
இதுதான் நண்பர்களே பொண்டாட்டி வேணுன்றது. இதுதான் பொண்டாட்டி வேணுன்றது. 1000 பேர் இருந்தாலும் என் பொண்டாட்டி நல்ல பாவம்.
அதே கையை தூக்க முடியல, பேசாம இருக்கணும்.
உனக்கு ஒரு பிளேனுக்கு தாண்டி சுச்சு சுச்சு சுச்சு.
கையை மட்டும் லைட்டாக அப்படி தூக்கு போதும்.
ம் ம் முட்டை மட்டும்தான் இலவசம்.
பாய் நண்பர்களே.
நண்பர்களே, உண்மையிலேயே உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாததுக்கப்புறம் நல்லா நல்லா வீடியோ போடுவோம். ஒரு 2-3 நாள் வீடியோ போடல. தம்பி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் வீடியோ போடலன்ட்டு. இனி தொடர்ந்து வீடியோ வரும் நண்பர்களே. சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி சொல் நன்றி. மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani, மதுமிதா, சர்மிதா. இப்போ பேர் என்ன அவர்? முத்துலட்சுமி முன்னாடி அவர் இல்லடி மரட்டடி. ஏ ஏ ஏ
மீன் குழம்புனால மறந்துருச்சு.
ஆமாம் மரட்டடி, நீ குத்தி குத்தி விட்டு மூஞ்சில. அதனால் நண்பர்களே, எங்கள் அம்மா கிட்ட படுத்து கிடக்கு உரஞ்சாரத்தில் ஒரு அஞ்சாரம் பார்த்து உறங்குற பதமா உனக்கு சோறு தானே ஊற்ற மாட்டாய் இவ்வளோ தரமா. ஏப்பா நண்பர்களே, மற்றபடி சந்திக்கிறோம். உள்ள விளையாடுற குடும்பத்தோட சர்மி மது எல்லாரும் அங்கே பார்த்தேன் பேசுனேன். ஹெல்மெட் போட்டு ரெண்டு வண்டி ஓட்டுங்க.
ஹெல்மெட் போட்டு ரெண்டு வண்டி ஓட்டுங்க.
அச்சு சுச்சு சுச்சு சுச்சு.
பாய் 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 பாய்.